வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
கேம்ப்பைன தான் தொறக்கட்டுமா? திணறடித்த ரசிகர்கள் கூட்டம்! முட்டி மோதி வாக்களித்த விஜய், எஸ்பி ஆபீஸ்க்கு சென்ற புகார், சிக்கலில் TVK தலைவர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளுக்கும் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கிய நிலையில் தமிழகத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள், நடிகர், நடிகைகள், பொதுமக்கள் என அனைவரும் வாக்களித்தனர். அந்த வகையில் முன்னணி நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் வாக்களித்தார். முன்னதாக விஜய் தி கோட் படத்தின் படப்பிடிப்புக்காக ரஷ்யாவில் தங்கியிருந்தார். கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் எனும் அரசியல் கட்சியை தொடங்கினார். ஆனால் இந்த முறை தமிழக வெற்றிக் கழகம் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடவில்லை என்று விஜய் அறிவித்திருந்தார். வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலே அக்கட்சியின் இலக்காக பார்க்கப்படுகிறது. அதற்காக தற்போது விஜய் கட்சியை பலப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். உறுப்பினர் சேர்க்கை, நிர்வாகிகள் நியமனம் உள்ளிட்டவற்றில் அவர் அதிகம் ஆர்வம் காண்பித்து வருகிறார். இத்தகைய சூழலில் நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் வந்தது. இதையடுத்து படப்பிடிப்புக்காக ரஷ்யாவிற்கு சென்றவர் மக்களவைத் தேர்தலில் வாக்குப்பதிவு செய்வதற்காக அங்கிருந்து விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தார். முன்கூட்டியே நீலாங்கரை கபாலீஸ்வரர் நகரில் உள்ள வாக்குச்சாவடிக்கு விஜய் வருவார் என்பதை அறிந்து அவரை பார்க்கும் ஆவலில் அவரது ரசிகர்கள் காலை முதலே வாக்குச்சாவடி மையம் முன்பும் வீட்டின் முன்பும் குவிய தொடங்கினர். இதனால் அந்த வாக்குச்சாவடி முன்பு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இந்நிலையில் சரியாக மதியம் 12:30 மணியளவில் வீட்டிலிருந்து புறப்பட்டு காரில் நடிகர் விஜய் வாக்குச்சாவடி மையத்திற்கு வந்தார். அப்போது அவரது ரசிகர்களும் விஜய் காரை பின்தொடர்ந்து சாலையில் வந்தனர். இதனால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதையடுத்து வாக்குச்சாவடிக்கு விஜய் வந்தபோது அங்கு ரசிகர்கள் கூட்டம் அலைமோதியது. இதனால் வாக்குச்சாவடி மையத்தின் வளாகத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஒரு வழியாக போலீசார் கூட்டத்தை கட்டுப்படுத்தி பலத்த பாதுகாப்புடன் நடிகர் விஜயை வாக்குச்சாவடி மையத்தினுள் அழைத்துச் சென்றனர். இதனால் வாக்குச்சாவடி மையமே பரபரப்பாக காட்சியளித்தது. இதனிடையே பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் விஜய் வாக்களித்து சென்றார். இந்த முறை விஜய் வாக்குச்சாவடி மையத்தில் மிகுந்த சோர்வுடன் காணப்பட்டார். அவர் கையில் சிறிய அளவிலான காயத்திற்கு பேண்டேஜ் ஒட்டியபடி வந்திருந்தார்.
விஜய் வந்து சென்ற சில மணி நேரத்தில் அந்த இடமே பரபரப்பாக காட்சியளித்தது. போலீசார் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் திணறினர். கூட்டத்தை சரி செய்து காரினுள் விஜயை ஏற்றும் வரை போலீசார் ரசிகர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் திணறினர். அதன் பிறகு அவர் வீடு திரும்பும் வரை ரசிகர்கள் பின்தொடர்ந்து சென்றனர். இந்நிலையில் விஜய் மீது சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் சமூக ஆர்வலர் செல்வம் என்பவர் புகார் அளித்துள்ளார். பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் 200க்கும் மேற்பட்ட நபர்களுடன் தேர்தல் விதிமுறைகளை மீறி விஜய் வாக்குச்சாவடிக்குள் சென்றதாகவும், வாக்குச்சாவடியில் வாக்களிக்க காத்திருந்தவர்களை அவமதித்து வரிசையில் நின்று வாக்களிக்காமல் போலீசார் உதவியோடு வாக்கை செலுத்தியுள்ளார் என்றும் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த புகார் தொடர்பாக போலீசார் விரைவில் விசாரணை தொடங்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு அவரது ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக நடிகர் விஜய் மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ள சம்பவம் பேசு பொருளாக மாறியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.